ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம மல்லிகை நாற்று நடவு செஞ்சதுலேருந்து என்னென்ன மருந்துகள் ஸ்ப்ரே பண்ணணும், எவ்வளவு அளவில் ஸ்ப்ரே பண்ணணும், எப்பப்போ ஸ்ப்ரே பண்ணணும் நடவு செஞ்சதுலேருந்து அப்படிங்கிறத பார்ட் வைஸ் வீடியோவாக பப்ளிஷ் பண்ணிட்டு இருந்தோம். அந்த வீடியோவோட கண்டினியூஷன் தான் இது. கடைசியாக பார்ட் சிக்ஸ் வீடியோ வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். இது வந்து பார்ட் செவன் வச்சுக்கலாம். அதாவது பார்ட் சிக்ஸ் வீடியோ வந்து நம்ம கடைசியாக எப்போ பப்ளிஷ் பண்ணோம்னா ஆகஸ்ட் எயித்து. ஆனால் அந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணது ஆகஸ்ட் ஃபிஃப்த்து. அதே மாதிரி நீங்கள் இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ண வந்து ஆகஸ்ட் டென்த்து. அதேமாதிரி இந்த வீடியோ வந்து நம்ம ஏற்கனவே பப்ளிஷ் பண்ண part two and three video கூட நல்லாவே பொருந்தும். எதனாலனா அதே ஸ்டெப்பை தான் நம்ம வந்து இதில் ரிப்பீட் பண்ண போகிறோம். அதாவது நம்ம நாற்று நடவு செஞ்சதுலேருந்து நாலாவது நாள் humesol வந்து ஒரு செடிக்கு ஒரு மில்லி அப்படிங்கிற அளவில் சாயில் ட்ரென்ச்சிங் பண்ணியிருந்தோம். இப்போ திருப்பி நம்ம ஃபஸ்ட்டு சாயில் ட்ரென்ச்சிங் பண்ணதுலேருந்து சரியாக பதினாலு நாள் கழித்து ஆகஸ்ட் டென்த்தில் வந்து சாயில் ட்ரென்ச்சிங் பண்ணுறோம். எதுக்கு அப்படின்னா திருப்பி வேர் வளர்ச்சியை தூண்டுறதுக்கு. நம்ம ஏற்கனவே கொடுத்திருந்ததோட எஃபெக்ட் வந்து மண்ணில் குறைய ஆரம்பிச்சிருந்திருக்கும். அதுவும் இல்லாமல் நாற்றுகளும் இப்போ தான் ஓரிரு துளிர்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. துளிர்கள் வந்த இடத்துல செடிக்கு ஒன்று அப்படிங்கிற அளவில் வந்து மொட்டுகள் இப்போ தான் எடுக்க ஆரம்பிச்சிருந்துருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ரேராக இன்னும் ஒரு சில செடிகளில் மொட்டுகள் எடுக்காமலும் இருக்குது. அரும்புகள் வந்து இப்போ தான் வரக்கூடிய நிலையிலையும் இருக்குது. ஸோ நம்ம வந்து திருப்பி பதினாலு நாள் கழித்து இந்த humesol கொடுக்கும்போது இன்னும் வேர் வளர்ச்சியை தூண்டி விடும். அதே மாதிரி செடிக்கு பச்சைத்தன்மையை கூட்டும். இதெல்லாம் நடக்கும்போது இன்னும் துளிர்கள் வந்து உத்வேகமாகும். இந்த humesol வந்து நம்ம ஃபஸ்ட்டு சாயில் ட்ரென்ச்சிங் கொடுத்த வீடியோ தான் பார்ட் த்ரீ. அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம், பார்க்காம போய் பாருங்கள். அதே மாதிரி இந்த humesol soil drenching second time கொடுத்த இதே நாள் ஆகஸ்ட் டென்த்தில் வந்து நம்ம என்ன ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னா காப்பர் ஆக்சிக்ளோரைடு. அதாவது அதுதான் நம்ம பார்ட் டூவாக பப்ளிஷ் பண்ண வீடியோ. அந்த வீடியோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்க்காம போய் பாருங்கள். அது வந்து எதுக்கு யூஸ் நடவு செஞ்சிருக்கக்கூடிய மல்லிகை நாற்றுக்கு தண்ணி அதிகமாகும் போது வேரழுகல் ஏற்படும். அந்த வேரழுகலை தவிர்க்கிறதுக்கு நம்ம வந்து நாற்று நடவு செஞ்சதுலேருந்து மூணாவது நாள் காப்பர் ஆக்சிக்ளோரைடு இலைவெளி தெளிப்பாக கொடுத்துருந்துருப்போம். ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிராம் கொடுத்துருந்துருப்போம். இப்போ வந்து பதினஞ்சு நாள் அதுக்கப்புறம், அதாவது ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே கொடுத்ததுலேருந்து பதினஞ்சாவது நாள் திருப்பி செகண்ட் ஸ்ப்ரே வந்து அப்ளை பண்ணணும். இந்த டைம் நம்ம ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிராம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, ரெண்டு கிராம் எடுத்துக்கலாம். எதனாலனா ஒரு சில செடிகள் தழுத்ததுக்கு பிறகும் தண்ணி அதிகமாகும் போது வேர்கள் அஃபெக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இன்னும் ஒரு சில செடிகள் வந்து அரும்புகள் அப்போ தான் எடுக்கக்கூடிய செடிகளாக இருந்துச்சுன்னா அது இன்னும் சுலபமாகவே வேர்கள் வந்து அஃபெக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம செகண்ட் ஸ்ப்ரே கொடுக்குறது ரொம்பவே நல்லது. நாற்றுகளை பிழைக்க வைக்கிறதுக்கு ரொம்பவே நல்ல வழியாக இருக்கும். வெயில் காலமாக இருந்தாலும் மழை காலமாக இருந்தாலும் செகண்ட் ஸ்ப்ரே கொடுக்க வேண்டியது அத்தியாவசியம். எதனாலனா நம்ம வந்து வேர் வந்து பாதுகாத்தா தான் நாற்றுகள் வந்து பிழைக்கும். அப்படி இல்லைன்னா நாற்றுகள் அழுகிரும். ஸோ humesol சாயில் ட்ரென்ச்சிங் கொடுத்த அதே நாள் காப்பர் ஆக்சிக்ளோரைடு ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு கிராம் கலந்து இலைவெளி தெளிப்பாக அப்ளை பண்ணுங்கள். அண்ட் நம்ம நாற்று நடவு செஞ்சதுலேருந்து என்னென்ன வீடியோஸ் பப்ளிஷ் பண்ணுமோ அந்த வீடியோஸோட லிங்க்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்க்காம பாருங்கள். பார்ட் வைஸ் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். அண்ட் இதே மாதிரி தொடர்ந்து விவசாய சம்பந்தமான வீடியோக்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் செஞ்சு ஆன் கொடுத்துங்க. அப்போ நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.